டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்க நம்மளும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா நவராத்திரி வழிபாடு. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய நவராத்திரி தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம அதை தான் நம்ம நிறைய பேர் வழிபாடும் செய்வோம். ஆனால் இந்த தை மாசத்துல வரக்கூடிய நவராத்திரி யாருமே வழிபாடு செய்ய மாட்டோம். தை மாசத்துல வரக்கூடிய இந்த நவராத்திரியை நம்ம சியாமள நவராத்திரி என்று சொல்வோம். இந்த சியாமள நவராத்திரி சமயத்தில் வீட்டில் எளிமையான முறையில் பூஜை செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சி உண்டாகும். நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் புத்தி கூர்மை ஏற்பட்டு சிறப்பான வாழ்க்கை வாழ்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சியாமள நவராத்திரி எந்த முறையில் நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம சியாமள நவராத்திரி வழிபாடு எப்படி வீட்டில் எளிமையா பண்றது என்பதை பார்க்கலாம். சியாமள நவராத்திரி என்பது ஒவ்வொரு வருடமும் தை மாசத்துல அமாவாசை முடிந்த மூன்றாவது நாள், அதாவது மூன்றாம் பிறை சந்திர தரிசன நாளன்று தொடங்கி தொடர்ச்சியா 9 நாட்கள் நடைபெறக்கூடிய நவராத்திரி. அதன் அடிப்படையில் பார்த்தா இந்த வருடம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி சியாமள நவராத்திரி ஆரம்பம் ஆகுது. இது பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி நிறைவடைகிறது. ஜனவரி 30 ஆரம்பமாயிட்டு பிப்ரவரி 7ஆம் தேதி நிறைவு செய்யுது. இந்த நாளில் நாம் வீட்டில் கலசம் வைத்து வழிபாடு செய்தோம் என்றால் நம் வீட்டில் அளவில்லாத செல்வம் பெருகும். யார் ஒருவர் புத்தி கூர்மையுடன் ஞானத்துடன் செயலாற்றுகிறார்களோ அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த புத்தி கூர்மையும் ஞானத்தையும் அருளக்கூடியவர் தான் சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவியின் மறு அவதாரமாக திகழக்கூடியவர் தான் சியாமலா தேவி. அப்படிப்பட்ட சியாமலா தேவிக்குரிய நவராத்திரி சமயத்தில் வீட்டில் தினமும் 9 நாட்கள் எளிமையான முறையில் பூஜை செய்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பான முடிவுகளாக அமைவதோடு நாம் நல்ல வாழ்க்கையும் அமைத்துக் கொள்ளலாம். இந்த சியாமள நவராத்திரி வீட்டில் கலசம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கலசம் கட்ட வேண்டும். இதற்கு பூஜை அறையில் ஒரு இடத்தை சுத்தம் செய்து பச்சரிசி மஞ்சள் தடவி அதற்கு மேல் பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு கொள்ளுங்கள். பிறகு அந்த இடத்தில் தட்டை வைத்து அதற்கு மேல் சிவப்பு நிற துணியை விரித்து அதற்கு மேல் பச்சரிசியை பரப்பி வீட்டில் இருக்கக்கூடிய கலச சொம்பை எடுத்து கலச நூலை அதன் கழுத்தில் 3 முறையோ அல்லது 9 முறையோ சுற்றி வைக்க வேண்டும். பிறகு அந்த சொம்பிற்குள் ஒரு எலுமிச்சம்பழம், 1 ரூபாய் நாணயம், சிறிது பச்சை கற்பூரம், சிறிது ஜவ்வாது, எச்சில் படாத சுத்தமான தண்ணீரை எடுத்து ஊற்ற வேண்டும். பிறகு 9 மா இலைகளை சுத்தம் செய்து அந்த மா இலைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்துவிட்டு அந்த மா இலையின் காம்பு சொம்புக்குள் இருப்பது போல் வைக்க வேண்டும். அடுத்ததாக நல்ல தேங்காயாக ஒரு தேங்காயை எடுத்து அதையும் சுத்தம் செய்து அந்த தேங்காய்க்கு மஞ்சள் தடவி நன்றாக காய வைத்து அந்த தேங்காயில் 3 இடத்தில் சந்தனம் குங்குமம் வைத்து அந்த மாவிலைக்கு மேல் வைத்து விட வேண்டும். பிறகு இந்த கலசத்திற்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை கட்டிவிட வேண்டும். இதுதான் கலசம் கட்டும் முறை.
இந்த கலசத்திற்கு முன்பாக தினமும் நாம் வழிபாடு செய்தோம் என்றால் ஷியாமளா தேவியின் அருளால் நமக்கு நன்மைகள் உண்டாகும். இந்த ஷியாமளா நவராத்திரியில் கண்டிப்பான முறையில் தாம்பல தட்டு வைக்க வேண்டும். இந்த தாம்பல தட்டை கலசம் வைப்பவர்களும் வைக்க வேண்டும், கலசம் வைக்காதவர்களும் வைக்கலாம். இப்படி வைப்பதன் மூலம் கண்டிப்பான முறையில் ஷியாமளா தேவியின் அருளை நம்மால் பெற முடியும். இதற்கு ஒரு தாம்பல தட்டை எடுத்துக்கோங்க. அதில் முழு தேங்காய், வாழைப்பழம், வாசனை நிறைந்த மலர், சிறிய முகம் பார்க்கும் கண்ணாடி, கண்ணாடி வளையல், பச்சை நிற துணி, தங்கம், வெள்ளி போன்றவற்றால் செய்யப்பட்ட நகை அல்லது நாணயம் இவற்றை வைத்துவிட வேண்டும். தினமும் இதில் இருக்கக்கூடிய பூவையும் பழத்தையும் மட்டும் மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவை அப்படியே இருக்கட்டும். இந்த தாம்பலத்தை வைத்து வழிபாடு செய்தாலும் ஷியாமளா தேவியின் அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்கும். அந்த சக்திகளின் அடிப்படையில் அந்த தெய்வத்தை நாம் வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். இன்றைய காலகட்டத்தில் பலரும் சிறந்த முடிவை எடுக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களும் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு ஷியாமள நவராத்திரி வழிபாடு நல்ல வழிகாட்டும். சரிம்மா, எங்களால் கலசம் வைக்க முடியலை, கலசம் வைக்க முடியாதவங்க என்ன பண்ணலாம்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவி அல்லது ஏதாவது ஒரு அம்மனின் படத்திற்கு முன்பாக தினமும் காலையும் மாலையும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முடிந்த அளவு நவராத்திரி கடைசி நாளில் ஒரு 3 சுமங்கலி பெண்களுக்கோ அல்லது 5 சுமங்கலி பெண்களுக்கோ அல்லது உங்களால் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ ஒற்றைப்படை வர்ற மாதிரி நீங்கள் தாம்பூலத்தட்டு கொடுக்கலாம். தாம்பூலத்தட்டில் முக்கியமாக வைக்க வேண்டியது மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, கண்ணாடி வளையல். இதை தவிர்த்து உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுக்கலாம். இந்த ஷியாமள நவராத்திரி வழிபாடு உங்கள் வீட்டில் 9 நாட்களும் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து செல்வ வளம் அதிகரிக்கும், ஞானமும் புத்தி கூர்மையும் அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.